வெள்ள நிவாரணம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு பெரிய பாதிப்பு. இரண்டு கட்டமாக டிசம்பர் மாதத்திலே வட மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கடுமையாக பெய்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் மனிதாபிமான அடிப்படையிலாவது தேவையான நிதியை வழங்கியிருக்க வேண்டும். மக்களை கருத்தில் கொண்டாவது, மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டாவது இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக அந்த நிவாரணத்தை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதிலும் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள சேதம் குறித்து நம்முடைய முதல்வருடைய கட்டளைப்படி இந்த போராட்டம் மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதி உரிய நேரத்தில் வழங்கவில்லை என்பதற்காக அவர்களை கேட்கின்ற விதத்தில், அவர்களை கண்டனத்தை தெரிவிக்கின்ற விதத்தில் போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று முதல்வர் கட்டளைப்படி இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது.
சார், அமித்ஷா வந்து ஜனவரி 27ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து நிதியை வழங்கப்படும் அப்படின்ட்டு நீங்கள் டிசம்பர் மாதம் அவரை சந்தித்த போது ஒரு உறுதி அளித்திருந்தார். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை நேற்றுக்கு கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு உறுதிமொழியை தமிழ்நாடு எம்பிக்களிடம் கொடுக்கவில்லை அமித்ஷா அப்படின்னு திட்டவட்டமாக நேற்றுக்கு நான் செய்தியாளர்கள் கேட்கும்போது அவர் பதில் சொல்லியிருக்காரு.
இங்கே இருக்கிற கட்சிகள்லாம் அவரை சந்தித்த அவங்க கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இங்கே இருக்காங்க. விசிகே தலைவர் இங்கே இருக்கார், அவங்க கட்சியினுடைய பிரதிநிதி சந்தித்தாங்க. காங்கிரஸ் இருக்குது, காங்கிரஸுடைய பிரதிநிதி இருக்காங்க, நான் சந்தித்தேன். இப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாது அண்ணாமலை தெரியுதுன்னா அப்போ என்ன ரகசியமாக பேசிப்பாங்களோ தெரியல.
இல்லை, அவர் வந்து உறுதிமொழி அமித்ஷா அளிக்கவில்லை அப்படின்னு நேற்றுக்கு தெளிவாகவே சொல்றாரு.
அலுவல் ரீதியாட்டு எதுவும் சொல்லவில்லை.
அது எதை காட்டுகிறது?
பித்தலாட்டத்தை காட்டுகிறது. அவங்க பித்தலாட்டம் பண்ணுறாங்க, வேற என்ன செய்ய முடியும்? பித்தலாட்டத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.